வருகிறார் அன்பு. அன்பே வடிவான அகலிகை வருகிறார். அன்பே வடிவாகி அகலிகை வருகிறார். அன்பே வடிவான அகலிகை வருகிறார். அன்பே வடிவாகி அகலிகை வருகிறார். அகலிகைக்கு ரசிகர் என்றால் அன்றைக்கோர் இந்திரன்தான். அன்புக்கு ரசிகர்கள் அகிலமெல்லாம் இருக்கின்றார். பாடட்டும் அன்பு, படைக்கட்டும் பெருமை. கவிபாடி வழக்கம்போல் இவர் வெற்றி பெறட்டும். இவர் முழக்கம் கேட்டு கம்பன் எழட்டும்.
மனதுக்குள் இறங்கி வரும், மனதுக்குள் இறங்கி வரும் மல்லிகை சாரலாய், வேர்க்கும் நெஞ்சுக்கு விசிறி தென்றலாய், பரிமாற பரிமாற பசியேறும் பால் நிலா சுலைகளாய் கம்பன் விழா கவியரங்கம்.
ஐயா ஓ, அருமை அருமையா, சரி.
தமிழ் வணக்கம். கோனார் தமிழ் உரையில் வாழும் தமிழே, கோனார் தமிழ் உரையில் வாழும் தமிழே, நட்சத்திர மலர்களை தூவி நிலவை வணங்கும் இரவு, நட்சத்திர மலர்களை தூவி நிலவை வணங்கும் இரவு, நுரை மலர்களை தூவி கடலை வணங்குவாள் கடல் கன்னி, எச்சில் நாவில் பிறக்கும் தமிழே, எச்சில் நாவில் பிறக்கும் தமிழே, உன்னில் எந்த எச்சிலும் ஒட்டுவதில்லை, அதுதான் உன் அழகு.
நிறைய சொன்னாங்க போல இருக்கு.
கவியரங்க தலைவர் அண்ணன் கவிதை பித்தன் நாவில் நடக்கும் தமிழே, கவியரங்க தலைவர் அண்ணன் கவிதை பித்தன் நாவில் நடக்கும் தமிழே, என் நாவில் நீ நடனமிடாவிட்டாலும் பரவாயில்லை, கொஞ்சம் நடந்தாவது வந்துவிடு. அன்னை தமிழுக்கு என் வணக்கம். SNK கவிதை பித்தன் கழகம் இது. SNK Kambar பித்தன் கழகம் இது. என்ன கம்பன் கழக தலைவர் அது. SNK Kambar பித்தன் கழகம் இது. இந்த கழகத்திற்கு வந்திருக்கும் கவிதை பித்தனே, இந்த கழகத்துக்கு வந்திருக்கும் பித்தனே, நீ என்றைக்கும் கழகத்தின் பிள்ளைதான், நீ என்றைக்கும் கழகத்தின் பிள்ளைதான். அன்று கழகம் உன்னை கொண்டாடியது, அன்று கழகம் உன்னை கொண்டாடியது, இன்றும் கழகம்தான் உன்னை கொண்டாடுகிறது. கம்பன் கழகம்தான் உன்னை கொண்டாடுகிறது. உனக்கும் கம்பருக்கும், உனக்கும் கம்பர் பித்தருக்கும் ஒரே வித்தியாசம்தான், உனக்கும் கம்பர் பித்தருக்கும் ஒரே வித்தியாசம்தான். அவர் தாடி வைத்திருந்தார், நீ மீசை வைத்திருக்கிறாய். அவர் தாடி வைத்திருந்தார், நீ மீசை வைத்திருக்கிறாய்.
ம.பொ.சி, டிகேசி, வஉசி அத்தனை பேருக்கும் மீசை அழகு, அத்தனை பேருக்கும் மீசை அழகு. உனக்கும் கூடத்தான். நான் உன் மீசையை பார்க்கிறேன், அது மீசையா? இல்லை இல்லை, உன் மூக்கு குகைக்குள்ளே ஒரு சிறுத்தையும் புலியும் பதுங்கி இருக்கிறது, வால் மட்டும்தான் வெளியே தெரிந்து கொண்டிருக்கிறது. நான் புலி என்று சொன்னது எது தெரியுமா? தேசிய விலங்கைத்தான். நான் புலி என்று சொன்னது எதை தெரியுமா? தேசிய விலங்கைத்தான். கவியரங்க தலைவா, கலைஞர் எப்பொழுதும் உனக்கு தலையாகவே இருந்தார், தலைவராகவே இருந்தார். கலைஞர் எப்போதும் உனக்கு தலையாகவே இருந்தார், நீ பூவாகவே இருந்தாய். அரசியலில் இருவருமே நயமாகவே இருந்தீர்கள். இருவருமே நாணயமாகவே இருந்தீர்கள். நீ எம்எல்ஏவாக வென்றது, நீ சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவாக வென்றது கந்தர்வ கோட்டை, நீ வாழ்வதோ புதுக்கோட்டை. இந்த வேலூர் கோட்டை கவிஞனின் வணக்கம் உனக்கு. வேலூர் என்றாலே என்ன என்று சொல்வார்கள் தெரியுமா? காட்பாடி என்றால் ரயிலு, வேலூர் என்றால் வெயிலு, தொரப்பாடி என்றால் ஜெயிலு என்பார்கள். அதெல்லாம் பழைய மொழி ஆகிவிட்டது. இப்பொழுது காட்பாடி என்றால் விஐடி கல்விக்கோட்டை, வேலூர் என்றால் கற்கோட்டை, ஜலகண்டேஸ்வரர் கற்கோவில், வேலூர் என்றால் விஐடி கல்வி கோயில், காட்பாடி என்றால் விஐடி கல்வி கோயில், வேலூர் என்றால் கோட்டை கற்கோயில், தொரப்பாடி என்றால் ஸ்ரீபுரம் பொற்கோயில் என்று பெருமையாய் இப்பொழுது பேசியிருக்கிறார்கள். அப்பா ஆட்சி நடந்து முடிந்து விட்டது, அம்மா ஆட்சியும் நடந்து முடிந்து விட்டது. இப்பொழுது நடப்பது என்ன தெரியுமா? மக்கள் ஆட்சி தான். இப்பொழுது நடப்பது என்ன? மக்கள் ஆட்சி தான். தடி கை பிடித்து தலைவரானார் தந்தை பெரியார், பொடி கை பிடித்து தலைவரானார் பேரறிஞர் அண்ணா, கொடி கை பிடித்து தலைவரானார் கலைஞர். இப்பொழுது நடி கை பிடிப்பவனெல்லாம் நாடால நினைக்கிறான். இப்பொழுது நடி கை பிடிப்பவனெல்லாம் நாடால நினைக்கிறான். கழக வானத்தில் இதுவரை நீ கவியரங்க தலைவா, கழக வானத்தில் இதுவரை நீ சூரியனை மட்டுமே பாடினாய். நீ சந்திரனையும் பாடியிருந்தால், ராமச்சந்திரனையும் பாடியிருந்தால் அரசவை கவிஞனாய் அன்றே ஆகியிருப்பாய், அரசனை கவிஞனாய் அன்றே ஆகியிருப்பால். இடிக்காமல் மேகங்கள் பொழிவதில்லை, ஏற்றாமல் தீபங்கள் எரிவதில்லை, உடைக்காமல் கருமுட்டை உயிர்ப்பதில்லை, உதிராமல் புதுமலர்கள் பூப்பதில்லை, வெடிக்காமல் பாறைகள் திறப்பதில்லை, விதைக்காமல் புது விதைகள் முளைப்பதில்லை. நீ தலைமை ஏற்காமல் கவியரங்கம் சிறப்பதே இல்லை.
மண் நிமிர்ந்தால் மலையாகும், தண்ணீர் நிமிர்ந்தால் அருவியாகும், தமிழ் நிமிர்ந்தால் கவிதை பித்தனாகும், தமிழ் நிமிர்ந்தால் கவிதை பித்தனாகும். சினிமாவில் குத்துப்பாட்டு பாடாமல் கழகத்தின் கொள்கைக்காக எப்பொழுதும் கெத்துப்பாடு பாடியவன் நீ, கெத்துப்பாட்டு பாடியவன் நீ. கவிஞர்கள் நாங்களெல்லாம் வேண்டுவது என்ன தெரியுமா? அவையோரே, கவிஞர்கள் நாங்களெல்லாம் வேண்டுவது என்ன தெரியுமா? நாங்கள் தட்டு வரிசை கேட்பதில்லை, உங்கள் கை தட்டுதான் கேட்கின்றோம். கம்பன் கழகத்து தலைவர், கம்பன் கழகத்து தலைவர் அண்ணன் செல்வம் அவர்கள், ஒரு விழா நடக்க வேண்டும் என்றால் செல்வம்தான் வேண்டும். கழகம் நடக்க வேண்டும், கம்பன் கழகம் சிறக்க வேண்டும் என்றால் செல்வம்தான் வேண்டும். செல்வமே தலைவராக வந்த பிறகு சிறப்புக்கு மறுப்பு சொல்லவா? சிறப்பாய் நடக்கிறது. திரைப்படத்துக்கு பெயர் போனது வேலூர். ஏன்னா பராசக்தி இங்கே தான் எடுத்தாங்க. திரைப்படத்திற்கு பெயர் போனது வேலூர். அந்த வேலூரில் இந்திய வரைபடத்தில் சேர்த்த பெருமை விஐடிக்கே சேரும். தாயினும் பரிவு காட்டும் தனி குணம் கொண்டவர் நீங்கள், தாயினும் பரிவு காட்டும் தனி குணம் கொண்டவர் நீங்கள். கண்ணை இமை காப்பதைப் போல் கம்பன் கழகத்தை காட்டி வரும் தலைவா, இரும்பு மனதையும் ஈர்க்கின்ற காந்தம் நீ, உயர்ந்த மனத்தாலே ஊரெறிய சிறப்பு பெற்றாய். தூக்கத்தில் இருக்கும் போதும் வேலூருக்கே ஆக்கங்கள் குவிக்க வேண்டி அன்றாட கனவு காணும் அற்புத மனிதன் நீங்கள். நீங்கள் பசுமை நாயகன். எல்லோரும் செடியை நட்டுவிட்டுத்தான் மரம் நட்டதாய் சொல்லுவார்கள். நீ மட்டும்தான் தமிழகத்தில் மரத்தையே நட்டு வைத்த ஒரு மகத்தான தலைவன் நீ. நீ மட்டும் சென்னைக்கு செல்லும் போது கோடம்பாக்கம் வழியாக சென்று விடாதே. நீ சென்னைக்கு செல்லும் போது கோடம்பாக்கம் வழியாக சென்று விடாதே. சில இயக்குநர்கள் உன்னை ஹீரோவாக ஆக்க காத்திருக்கிறார்கள். நீரின்றி அமையாத உலகு, வள்ளுவன் சொன்னது. ராஜேந்திரா, நீரின்றி அமையாத உலகம் என்று வள்ளுவன் சொன்னது. நீரின்றி அமையாது கம்பன் கழகம் என்பது புதுமொழியாய் சொல்லுவது. முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மரம் நடு விழா நடத்து வெயிலூருக்கே வெயிலூருக்கே நிழல் கொடுத்த பாரி, நவீன பாரி நீதானே. அண்ணன் சோலை அவர்கள், அண்ணன் சோலை அவர்கள், சோலைக்கு வராத கவிஞர்களே இல்லை, சோலைக்கு வராத கவிஞர்களே இல்லை, சோலைக்கு வராதவர்கள் கவிஞர்களே இல்லை என்கிறது தான் புது வரலாறு. அவர் சொல்லுக்கு மட்டும் சொந்தக்காரர் அல்ல, கல்லுக்கும் சொந்தக்காரர் தான். அதனால் தான் அகலியை எனக்கு கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய வணக்கம். இப்பொழுது புரிகிறதா கல்லுக்கும் எனக்கும் உள்ள தொடர்பு? இப்பொழுது புரிகிறதா? அவையோர்க்கு அற்புதமாய் பட்டிமன்ற பாவலர் அவர் ராமலிங்கனார், பட்டிமன்ற பாவலர் அவர், நகைச்சுவை நாயகர் அவர். கம்பன் விழாவில் கம்பன் விழாவில் ராமாயணத்தை கேட்க, கவியரங்கம் ராமாயணத்தை கேட்க ஒரு ராமலிங்கமே வந்திருப்பதுதான் மிகச் சிறப்பு. பதுமனார் ஐயா என் மாமனாரை காட்டிலும் மரியாதைக்குரியவர் அவர். என் மாமனாரை காட்டிலும் மரியாதைக்குரியவர். கன்னி தமிழ் வளர்க்கும் அற்புத மனிதர் அவர். தள்ளாட வயதிலும் தமிழை தள்ளாத பெருந்தகை அவர். அற்புதமாக நாவுக்கரசர், திருநாவுக்கரசரே இதற்கு பொருளாளராக இருக்கிற போது வேறு என்ன சொல்ல முடியும்? அற்புதமாக டாக்டர் எங்கள் ஐயா சமரசம் அவர்கள் ஈன்றெடுத்த புதல்வர் டாக்டர் இனியன் அவர்கள். இப்பொழுதெல்லாம் டாக்டர்கள் எப்படி தெரியுமா? ரணப்படுத்துவது குணப்படுத்துவதாக பணப்படுத்துகிற டாக்டர்கள் மத்தியில் தமிழோடு எங்களை இனப்படுத்துகிற டாக்டர் சமரசம் பிள்ளை அவர். அற்புதமாய் வண்ண தமிழால் வரவேற்றிருக்கிற ராஜேந்திரன், வருகை தந்திருக்கிற குடியேற்றம் கம்பன் கழகத்தினுடைய செயலாளர் திருமால் அவர்கள், திமிரியிலிருந்து வந்திருக்கிற கருணாநிதி, உங்கள் கவிதை கவியரங்கத்தை கேட்பதற்கு ஒரு கருணாநிதியே வந்திருக்கிறார் என்பதுதான் சிறப்பு. அண்ணன் கலைமகள் இளங்கோ, அண்ணன் முகமது சகி, திராவிட கழகத்தின் வேலூரில் இருக்கிற மூத்த தமிழ் குடிமகன், அவரையும் வணங்கி.